டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான் இந்த ஃப்ரேமு.
ஓ
கிளிப் ஆன் ஃப்ரேம் சொல்லுவோம், அந்த மாதிரி ஃப்ரேம்ஸும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. ரேஸ் வந்து உள்ள பாஸ் ஆகும்.
ம்
ப்ளூ பிளாக் லென்ஸ்ல உங்களுக்கு பாஸ் ஆகாது. இப்போ இது ஒன் பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அது இதுக்கு ஃபோர் அட்டாச்மெண்ட் வரும். இதுலயும் அதே மாதிரி கிளிப் பண்ணிக்கலாம்.
okay
கிட்ஸுக்கும் இருக்கு, இங்க பாருங்க. இது வந்து full acetate frame, நல்லா லைஃபும் வரும்.
okay ma'am.
லென்ஸ் நூத்தம்பது ரூபாயில இருந்து இருக்கு.
Puede que te extrañe y quiera volver a empezar, pero es que mi mente ya te quiere olvidar. Hace que te quiera, pero la realidad ya tú estás con otro y me dolió de verdad.
நம்ம ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா Green Opticals. இது வந்து மெயின் பிரான்ச் ப்ராட்வேல இருக்கு. ஸோ இன்னொரு பிரான்ச் பார்த்தீங்கன்னா Medavakkam ல இருக்கு. ஜெயச்சந்திரன்னு அது பக்கத்துலேயே தான் இருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லா கிளாஸஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரேம்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே
நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்க எந்த பவரா இருந்தாலும் இமீடியட்டா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல டெலிவரி கொடுத்துடுவோம். ஒரு சில ப்ரொக்ரெசிவ் லென்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது டைம் ஆகும். ஸோ அது நீங்க உங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்புனீங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம் எது உடனே கொடுக்க முடியும், என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு. நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரைஸிங்கும் சொல்லிடுவோம், எல்லாமே சொல்லிடுவோம். ஸோ ஃப்ரேம் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டுவெண்ட்டி நைன் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே டுவெண்ட்டி நைன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான் இந்த ஃப்ரேமு.
Okay okay.
So இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம் கலர்ஸ் வேரியன்ட் நிறைய இருக்கு, ஷேப்ஸு எல்லாமே மாறும்.
ஓ ஷேப் ஷேப் நம்ம என்ன மாதிரியான கலர் எந்த மாதிரியான ஷேப்பில் வேணும் அப்படின்னு கேட்டாலும் அதுக்கான ஆப்ஷனும் இருக்குது நம்மக்கிட்ட.
இதுல வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஷேப்ஸ் இருக்கு. ஸோ அதில் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே மேம். இதெல்லாமே பவர் தானா?
இது எல்லாமே ஃப்ரேமு. ஃப்ரேம் உங்களுக்கு ஆமா ஃப்ரேம் இருபத்தொம்போது ரூபா வரும்.
ஓ frames மட்டும். ம் ஓகே ஓகே
ப்ளஸ் இது லென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்க பவர் பேஸ் பண்ணி லென்ஸ் ப்ரைஸ் வேரி ஆகும். இப்போ நார்மல் லென்ஸ் நூற்றம்பது ரூபாயில இருந்து இருக்கு. ஸோ ப்ரொக்ரெசிவ் லென்ஸ்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். blue Black lens நானூறுபால இருந்து இருக்கு.
okay okay ma'am.
உங்க பவருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். fifty hundred difference இருக்கும்.
Okay ma'am. இப்போ power லென்சஸ் மட்டும் தான் இருக்கா? சன் கிளாஸஸ் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் நம்மகிட்ட இருக்கா?
எல்லாமே நம்ம பண்றோம். கான்டாக்ட் லென்ஸ்ல இருந்து சன்கிளாஸ்ல இருந்து எல்லாமே நம்ம பண்றோம்.
ஓகே ஓகே மேம். கான்டாக்ட் லென்ஸ்னால் இப்போ சில பேர் கலர்ஸில் கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி கலர்ஸில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இருக்கு. இப்போ ஒன் டே லென்ஸ் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இருக்கு நம்ம கிட்ட. so அது வந்து கலர் லென்ஸ் வந்துடும், ஒன் டே யூஸ் வரும்.
Okay okay ma'am. ம் ஒரே ஒரு நாள் மட்டும் தான் பயன்படுத்த முடியும்.
ஆமா. ஸோ அதே மாதிரி மந்த்லிலயும் இருக்கு, இயர்லிலயும் இருக்கு. ஸோ பவர்ல வேணாலும் நம்ம கிட்ட வந்து கான்டாக்ட் லென்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே மேம்.
கலர்லயும் இருக்கு, கிளியர்லயும் இருக்கு. எல்லா பிராண்டும் நம்ம பண்றோம் கான்டாக்ட் லென்ஸ்லயும்.
எல்லா பிராண்டுமே இருக்குது.
ஆமா
ஓகே. எந்த பிராண்டில் வேணும், என்ன கலரில் வேணும், இல்லை இயருக்கா மந்த்துக்கா எந்தபடி சொன்னாலும் அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா. உங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லிடலாம். இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல தான் வரும்.
ஓகே, டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தரீங்க.
ஆமா,
ஓகே ஓகே மேம். நெக்ஸ்ட் என்ன மேம் பார்க்க போகிறோம்?
நம்ம கிட்ட மாடல்ஸ், ஃப்ரேம் மாடல்ஸ் வந்து நிறைய இருக்கு.
ஓகே, பார்த்தாலே தெரியுமே.
ஸோ ஆமா, கிட்ஸ் மாடல் இருக்கு, பெரியவங்களது மெட்டல் ஃப்ரேமு இந்த மாதிரி Trendy frames.
Okay.
So frame models வந்து நிறைய இருக்கு.
Okay okay
from twenty நைன்ல இருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் நம்ம கிட்ட ஃப்ரேம் மாடல்ஸ் இருக்கு.
ma'am. இப்போ சில பேர் சில கி கிட்ஸுக்கெல்லாம் இருக்காங்க மேம். கிட்ஸ்லாம் வந்து சீக்கிரமாக போட்டு உடச்சிருவாங்க.
இருக்கு இப்போ
ம் உடைக்காத மாதிரி சில ஃப்ரேம்ஸ்லாம் இருக்கா நம்மகிட்ட?
இருக்கு, கிட்ஸுக்கும் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து full acetate frame, நல்லா லைஃபும் வரும்.
Okay ma'am.
ஸோ இந்த மாதிரி ஃப்ரேம்ஸும் இருக்கு.
இதெல்லாம் வந்து சீக்கிரமாக உடையாது.
ஆமா, இது full flexible.
Flexible. Okay ma'am.
So இதுலயும் கலர்ஸ் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா டீனேஜர்ஸ்க்கும் நிறைய ஃப்ரேம்ஸ் இருக்கு.
ஓ, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரியான ஃப்ரேம்ஸஸ் எல்லாமே இருக்குது.
மெட்டல்ல, ஃபைபர்ல, ட்ரெண்ட் ட்ரெண்டில இருக்கிற என்ன மாடல்ஸ் இருக்கோ எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கும். இல்ல பர்டிகுலரா இப்போ நீங்க ஒரு மாடல் பாக்குறீங்க, அந்த மாடல் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா சிமிலரா நம்ம கிட்ட என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அது கூட நாங்க அனுப்பிடுவோம்.
ஓகே ஓகே மேம். ம்
ஸோ இந்த மாதிரி ஃப்ரேம்ஸும் இருக்கு.
ஓகே மேம். Okay ma'am. சில பேர் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி இந்த மாதிரி இதே மாதிரியான மாடலில் இதே கலரில் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு பண்ணாலும்
ஃப்ரேம்ஸ் ஆமா, இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரேம் பிடிச்சிருக்கோம், எனக்கு இதே மாதிரி பேட்டர்ன்ல வேணும் அப்படின்னா நீங்க அந்த பிக்சர் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நாங்க வந்து அந்த சிமிலரா நம்ம கிட்ட என்ன ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கோ நம்ம அதை வந்து உங்களுக்கு அனுப்பிடுவோம். உங்களுக்கு ஓகேனா நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா கொரியர் பண்ணிடலாம்.
Okay ma'am.
So frame models வந்து நிறைய இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் உங்களுக்கு கிடைச்சிடும். இல்லை உங்களுக்கு வந்து பர்டிகுலரா ஏதாவது ஒரு கலர் வேணும், ஏதாவது ஒரு மாடல் வேணும், ஷேப் வேணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
மேம் இப்போ வந்து கண்ணாடியே போடாமல் இப்போ வந்து புதுசாக இங்கே வராங்க, வந்துட்டு இம்மீடியட்டாக இங்கேயே கண்ணை வந்து பவர் செக் பண்ணி அந்த மாதிரி பண்ண முடியுமா?
ஆமா, நம்ம கிட்டயே ஐ டெஸ்டிங் அவைலபிலிட்டி இருக்கு. இப்போ நீங்க வாக்கின் வரீங்கன்னா ஐ டெஸ்ட் பண்ணிட்டு ஃப்ரேம் செலக்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல கண்ணாடி ரெடி பண்ணி கொடுத்துடுவோம்.
ஓகே ஓகே ஓகே, உடனே கையில் கொடுத்துருவீங்க.
ஆமா.
Okay okay ma'am.
So இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஃபுல்லாவே வுட்டு, ஃப்ரண்ட்ல வந்து ஆமா ஃப்ரண்ட்ல வந்து மேட் ஃபினிஷிங்.
ஓ, சைட் ஃபுல்லாமே wood.
இதுலயும் கலர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இப்போ நியூ ட்ரெண்ட்ஸ்ல என்ன ஃப்ரேம்ஸ் இருக்கோ அந்த ஃப்ரேம் மாடல்ஸ் வந்து அவைலபிலிட்டி நம்ம கிட்ட இருக்கும் எப்பவுமே.
Okay okay ma'am.
அதே மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கும்.
Okay ma'am. இப்போ வந்து நிறைய பேர் வந்து டிரைவிங் தான் எப்போவுமே பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களோட வேலையே டிரைவிங்காக தான் இருக்கும். அவங்களாம் நைட்டில் ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான கிளாஸஸ் இருக்கா?
இருக்கு. நம்ம கிட்ட நைட் விஷன் கிளாஸஸ் இருக்கு. ப்ளூ பிளாக்லயே நைட் விஷன் கிளாஸஸ் இருக்கு. ப்ளூ பிளாக் லென்சஸும் இருக்கு. அதே மாதிரி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா attachment frames, clip on frame சொல்லுவோம், அந்த மாதிரி ஃப்ரேம்ஸும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. அதுல நீங்க பவர் கிளாஸா போட்டுட்டு மேல வந்து போலரைஸ் கிளாஸோ இல்ல வந்து நைட் விஷன் கிளாஸோ நீங்க ஆட் ஆன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே ஓகே மேம். அதை பற்றி பார்க்கலாமா?
ஸோ அதே மாதிரி டிரான்சிஷன், இப்போ டே நைட் லென்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, வெயில போனா பிளாக் ஆகுற மாதிரி, அந்த மாதிரி டிரான்சிஷன் லென்சஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ லென்ஸ்ல என்னென்ன இருக்கோ எல்லாமே நம்ம டீல் பண்றோம். எல்லா பிராண்டும் இன்டர்நேஷ்னல் பிராண்டும் நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃப்ரேம்ஸ்லயும் இன்டர்நேஷ்னல் பிராண்ட் ஃப்ரேம்ஸ் எல்லாமே இருக்கு. அதுலயும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு.
Okay okay ma'am. Next நீங்கள் சொன்ன அந்த கிளாஸஸ் பார்க்கலாமா?
ஆமா, நம்ம அட்டாச்மெண்ட் ஃப்ரேம்ஸ் பார்க்கலாம்.
Okay ma'am.
அது பாத்தீங்கன்னா இது மெட்டல், மெட்டல்லையும் ஆப்ஷன் இருக்கு, ஃபைபர்லயும் இருக்கு.
Okay
மெட்டல்ல பாத்தீங்கன்னா த்ரீ அட்டாச்மெண்ட் வரும். ஸோ இது என்னன்னா இதுல ஃப்ரேம், இந்த ஃப்ரேம்ல வந்து நம்ம பவர் கிளாஸ் எனி பவர், எந்த பவரா இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
okay
ஃப்ரேம் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் இது.
okay. Frame Thousand two hundred வரும்.
ஆமா.
ஓகே.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் இந்த மாதிரி கிளிப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வித் சன்கிளாஸ் பவர் கிளாஸோட வந்துடும்.
பவர் கிளாஸ் ரெண்டுமே காம்பினேஷனில் இருக்கும்.
ஆமா. ஸோ இதுல எந்த power வேணாலும் பண்ணலாம்.
Okay okay
அதே மாதிரி ஃபைபர் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும். இதுக்கு ஃபோர் அட்டாச்மெண்ட் வரும். இதுலயும் அதே மாதிரி கிளிப் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஃபைபருக்குமே அட்டாச் பண்ணிக்க முடியும்.
ஆமா, ஃபைபர்லயும் மாடல்ஸ் இருக்கு, மெட்டல்லையும் மாடல்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே மேம். இதில் மொத்தம் எத்தனை வேரியன்ட் மேம் இருக்குது?
இதுல வந்து ஃபோர் கலர்ஸ் வரும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு டென் ஷேப்ஸ் வரும். அதே மாதிரி மெட்டல்ல பாத்தீங்கன்னா ஒரு டென் ஷேப்ஸ் வரும்.
ஓகே ஓகே மெட்டலில் டென் ஷேப்ஸ் வரும்.
ஆமா. ஸோ இந்த மாதிரி ஏவியேட்டர், ஹெக்ஸிகன், இந்த மாதிரி டபுள் பாரு, ஸோ இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு.
Okay okay ma'am. Double bar.
ஸோ இந்த பார் இல்லாம பிளெயினா வேணாலும் இருக்கு. ஸோ ஸ்கொயர் ஷேப், இந்த மாதிரி நிறைய ஷேப்ஸ் இருக்கு.
Okay ma'am.
Contact லென்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பவர் இருக்குன்னா அது பேஸ்ட் ஆன் பவர் வேரி ஆகும். உங்க பிரிஸ்கிரிப்ஷன் நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன லென்ஸ் தேவைப்படுது, என்ன ப்ரைசிங் வரும் நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அதுல நார்மல் ஸ்பெரிக்கல் பவரும் இருக்கு, டாரிக் லென்சஸ் சிலிண்ட்ரிக்கல் பவர் இருந்ததுன்னா டாரிக் லென்ஸ் வரும். ஸோ இதுக்கும் அதுக்கும் டிராஸ்டிக்கா ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். ஸோ உங்க பிரிஸ்கிரிப்ஷன் நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா என்ன ப்ரைஸ் வரும் நம்ம சொல்லிடலாம் உங்களுக்கு.
Okay ma'am.
So அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க எந்த பவரா இருந்தாலும் நம்ம கிளாஸஸ் பண்ணி கொடுக்கலாம், ஹை பண்ணி கொடுக்கலாம்.
எந்த பவராக இருந்தாலுமே பண்ணி கொடுப்பீங்களா?
இதுல ஹை பவரா இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு வந்து ஹை இண்டெக்ஸ் லென்சஸ் இருக்கு. அது வந்து தின் ஆகும் லென்ஸ் வந்து நார்மலா வந்து ஹை பவர் இருக்கிறவங்களுக்கு சைடு வந்து திக்கா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா?
Okay okay ma'am.
So அதை வந்து நம்ம தின் பண்ணியும் பண்ணி கொடுக்கலாம் லென்ஸ்.
Okay okay.
So அது வந்து ஹை இண்டெக்ஸ் லென்ஸ் சொல்லுவோம்.
Right sir.
அந்த மாதிரி லென்சஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு சன்கிளாஸ் நீங்க யூஸ் பண்றீங்க, சன்கிளாஸ்ல வந்து எனக்கு பவர் வேணும் அப்படின்னாலும் அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்,
ம். ஓ, சன் கிளாஸ்லேயே பவரும் நம்மளால் பண்ண முடியும்.
பண்ணலாம். ஸோ நீங்க வந்து டைரக்டா ஷாப்க்கு வந்தீங்க அப்படின்னா ஃப்ரேம் செலக்ட் பண்ணிட்டு உங்க பவர் கொடுத்தீங்கன்னா இந்த டிண்ட் வேணும், எனக்கு என்ன கலர் டிண்ட் வேணும், டிண்ட் நாங்க சார்ட் கொடுப்போம்.
Okay okay ma'am.
அதில் என்ன Colour வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது கூட ஒரு ஒன் ஹவர்ல பண்ணி கொடுத்துடலாம்.
Okay ma'am.
பிராண்டட் கிளாஸஸும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபெட் ஃபோக்கஸ் பிராண்டு. ஸோ அதே மாதிரி உல்ஃபை பிராண்ட் இருக்கு, ஓக்லே இருக்கு, ரேபேன் இருக்கு, ஓக் இருக்கு, ஸோ அர்காடியோ இருக்கு. இந்த மாதிரி பிராண்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பிராண்டட் ஃப்ரேம்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி ப்ரைசிங்ல நீங்க வந்து ஃப்ரேம் செலக்ட் பண்றீங்க. இப்போ இந்த ஃப்ரேம் ஒன்று எடுக்கிறீங்க, அதோட எம்ஆர்பி ப்ரைசிங் பில் பண்றீங்க அப்படின்னா ஸோ சேம் ப்ரைசிங் லென்ஸ் வந்து பிராண்டட் லென்ஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. எய்தர் நீங்க இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணா, இல்லை அப்படின்னா வந்து ஃப்ரேம்ல வந்து நம்ம டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ப்ளஸ் லென்ஸ்ல பிராண்டட் லென்ஸ்ல நீங்க எடுக்கிறீங்கன்னா அதுல வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். சப்போஸ் இல்ல எனக்கு ஃப்ரேம் மட்டும் போதும்னா நீங்க ஃப்ரேம் மட்டும் எடுத்துட்டு நார்மல் பிராண்ட் லென்ஸ் கூட நீங்க பண்ணிக்கலாம். எனக்கு பிராண்டட் வேணாங்க எனக்கு நார்மல் லென்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க பண்ணிக்கலாம். இல்ல நார்மல் ஃப்ரேம் எடுத்துட்டு பிராண்டட் லென்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னா அது கூட நம்ம ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஸோ அது கூட நீங்க பண்ணிக்கலாம். சேம் மாடல்ஸ் வந்து நிறைய இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வந்து இங்க இருக்கிற மாடல் இல்லாம பர்டிகுலரா எனக்கு ஏதாவது ஒரு மாடல் வேணும், இந்த ஃப்ரேம் வேணும் அப்படின்னா அந்த மாடல் நம்பர் நீங்க அனுப்பி விட்டீங்கன்னா அது வந்து அவைலபிலிட்டி இருக்கா நாங்க செக் பண்ணிட்டு ஸோ அது கூட உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. சன்கிளாஸ்லயும் பாத்தீங்கன்னா நம்ம பவர் பண்ணி கொடுத்துடலாம். எந்த கலர் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
அதுல மெர்க்யூரி கோட்டிங் அந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம பண்ணலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு டைம் ஆகும். ஸோ அது உடனே கொடுக்க முடியாது.
Okay okay
ஸோ நம்ம ஷாப்போட மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நீங்க என்ன பவரா இருந்தாலும் இமீடியட்டா பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஸ்பெசிஃபிக் லென்ஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னா அது டைம் ஆகும்.
okay okay
maximum single vision பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இமீடியட்டா டெலிவரி கொடுத்துடலாம்.
okay ma'am.
Progressive lens பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இமீடியட் டெலிவரி கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம கான்டாக்ட் லென்ஸ் சொன்னோம் இல்லையா, one day lens hundred rupees வரும் அப்படின்னு, இதுதான் அது.
ஆமாம் ma'am. Okay
so இது ஒன் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அதே நீங்க பேக்கா இது சிக்ஸ் பேர் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி வரும். ஸோ நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும்.
okay okay ma'am. Offer ப்ரைஸில் ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டி தான் without power.
ஆமா, இது வந்து வித்தவுட் பவர். இது வித் பவர் கிடையாது, வித்தவுட் பவர். நீங்க ஃபங்க்ஷன் யூஸ் வேற எங்கேயாவது வெளியே போறீங்க இல்ல ஃபங்க்ஷன் போறீங்கன்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இது ஒன் டே.
One day யூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
Okay okay ma'am.
So அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ப்ளூ பிளாக் லென்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான், இது வந்து normal lens.
Okay ma'am.
So இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேஸ் வந்து உள்ள பாஸ் ஆகும்.
ம்
ப்ளூ பிளாக் லென்ஸ்ல உங்களுக்கு பாஸ் ஆகாது. இப்போ நம்ம சிஸ்டம் யூஸ் பண்றோம், மொபைல் யூஸ் பண்றோம், ஸோ டிவி பாக்குறோம்னா அதுல இருந்து வர ப்ளூ ரேஸ் வந்து பிளாக் பண்ணி கொடுத்துரும்.
ம்
ஸோ ஐஸ்க்கு வந்து ஸ்டெயின் இருக்காது.
ஓகே ஓகே மேம்.